Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம்னா, 1 கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு தாலி சரடு எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன் பார்க்கலாங்க. கேரண்டி சரடு எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீடியோ பார்க்க வசதியாக இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 8 பிடி தாலி சரடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஃபார்மிங் தாலி சரடு. ஃபார்மிங் தாலி சரடில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அருணாக்கொடி பேட்டர்ன், அதாவது உங்களுக்கு இந்த கொடி மாடல் பேட்டர்ன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா 8 பிடி செயின் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபார்மிங் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கோல்டு எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்கும். உங்களுக்கு ரெகுலர் வேருக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஆனால் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போகிறீங்க, கிராண்ட் அக்கேஷன்ஸ் போகிறீங்கன்னா நீங்கள் அழகாக போட்டுக்கலாம். ஒரு 5 சவரத்தில் சரடு மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750ங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் தான் கொடுக்குறோம். 1 கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு தாலி சரடு ரியல் கோல்டு லுக்கில் ஒரு 8 பிடி செயின் நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்குறோம். 750 தான். உங்களுக்கு வளையம் இருக்குது, உருக்கல் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைனா நீங்கள் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். 750 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட வியூ நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் உங்களுக்கு இந்த செயின். 750 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஒரு பஞ்சலோகத்தில் உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன் பஞ்சலோகத்தில் பார்க்குற ஒரு மென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு காப்பு தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சிவலிங்கம் காப்பு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல கார்த்திகை மாதம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதாவது சிவனும் உங்களுக்கு நந்தியும் இருக்கா மாதிரியான ஒரு காப்புங்க. உங்களுக்கு கலர் வந்து இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டல் கலராக இருக்கும். இது அன்பாலிஷ்டு பியோர் ஐம்பொன் அன்பாலிஷ்டு பஞ்சலோகம். இது நம்ம கையில் வேர் பண்ணுறது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்புங்க. இது அட்ஜஸ்டபிள் டைப்ன்றதுனால நீங்கள் எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். 499 ரூபா மட்டும்தாங்க இந்த அட்ஜஸ்டபிள் காப்பு. 499 ரூபா. நல்ல ஒரு மீடியம் சைஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நந்தியும் சிவலிங்கமும் இருக்க கையில் போட போட நம்ம மோதிரமெல்லாம் எப்படி தொலங்கி வருமோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். நிறைய ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் வந்து என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 499 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் பஞ்சலோக ஐம்பொன் காப்பு. நெக்ஸ்ட் நம்ம ஒரு க்யூட்டான கேரண்டி செயின் தாங்க பார்க்க போகிறோம். டிஸ்கோ செயின். இந்த செயின் மாடல்ஸ் தெரியாதவங்களே இருக்க மாட்டீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஓல்டு மாடலாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து ரவுண்டில் கேரண்டி டாலர் கொடுத்துருக்கோம். கண்ணன் மட்டும்தான் புல்லாங்குழல் ஊதுவாருன்னு இல்லை, பிள்ளையாரும் ஊதுவாருன்ற மாதிரி சூப்பராக இருக்குங்க. பிள்ளையார் வந்து உங்களுக்கு புல்லாங்குழல் ஊதுற மாதிரி ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 350 வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. கேரண்டி செயின், கேரண்டி டாலர் 18 இன்ச்சஸில் 350 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா 8 பிடியில் பாக்ஸ் கட்டிங் செயினில் உங்களுக்கு வந்து நாங்கள் கிறிஸ்டியன் டாலர் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் அது தாலியாகவும் யூஸ் பண்ணுறாங்க, டாலராகவும் யூஸ் பண்ணுறாங்க. ரூபி ஸ்டோன்ஸ் வரா மாதிரி. இது வந்து ஒரு க்யூட்டான ப்ரிட்டி செயின் சொல்லலாங்க. 8 பிடியில் வந்து பாக்ஸ் கட்டிங்கில், அதாவது குமிழ் செயின் சொல்லுவாங்க. பாக்ஸ் கட்டில் குமிழ் செயின் நிறைய வெரைட்டிஸ் வரும் இதில். பாக்ஸ் கட்டில் உங்களுக்கு குமிழ் செயின் ஒரு 3லேருந்து 4 சவரம். இந்த செயின்லாம் பார்த்திங்கன்னா சரடு கூட போகிறதுக்கு ரியல் கோல்டு லுக் அப்படியே இருக்கும். ஒரு 3 சவரத்தில் இப்போ தான் செயின் எடுத்திருக்கீங்கன்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 8 பிடியில் 24 இன்ச்சஸில் உங்களுக்கு பேட்டர்ன். இந்த டாலரோடு உங்களுக்கு சேர்த்து உங்களுக்கு வந்து 799 வருங்க. ஏன்னா கிறிஸ்டியன்ஸ் டாலர் பெரிய பிக் சைஸ் கேரண்டி டாலர் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோடு வரும். 799 ரொம்ப நல்லாயிருக்கும், நீட் லுக்காக இருக்கும். அழகாக கிறிஸ்டியன் டாலர் யூஸ் பண்ணுறவங்க அழகாக சாரீ கட்டி போடலாம். 799 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது முகப்பு செயின். ஒரு மீடியம் சைஸில் 10 பிடி செயிங்க. நம்ம ரெகுலர் வேர் பண்ணுற மாதிரி நம்ம சேனலில் ஃபாஸ்ட் மூவிங்கே இந்த தாலி சரடு கலெக்ஷன்ஸ் தான். கேரண்டி நிறைய பேர் வாங்கின எல்லாருக்கும் குவாலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க சரடு கலெக்ஷன்ஸ் எல்லாமே கேரண்டி ரெகுலர் வேர் பண்ணுற மாதிரி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 10 பிடி செயின் பார்த்துட்ருக்கோம். 10 பிடியில் முகப்பு செயின் இந்த மாதிரி உங்களுக்கு 3 கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குங்க. ப்ளெயினாக உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்ஸில் பேட்டர்ன் நல்ல ஒரு பால்ஸ்லாம் அந்த மாதிரி ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 பிடி வந்து இப்போ 750 மட்டும்தாங்க கொடுக்குறோம். முகப்போடு வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருக்கல் ஆட் பண்ணுற ஆப்ஷனுமே இருக்குது. அதாவது சைடில் வளையம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் உருக்கல் ஆட் பண்ணியும் போட்டுக்கலாம், இல்லை செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். 750 வந்து free shipping only Tamil Nadu. Other ஸ்டேட்டாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சார்ஜ் பண்ணணும். 750 ரூபா தமிழ்நாடுக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி ஐம்பொன் தாலி சரடு ஒரு மீடியம் சைஸில் நார்மலாக எல்லோரும் வேர் பண்ணுற அதே சைஸில் 4லேருந்து 5 சவரம் திக்னஸ் வச்சுக்கோங்க. அதே மீடியம் சைஸில் தான் உங்களுக்கு பேட்டர்ன் எடுத்துகிட்டு வந்திருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான இயரிங் கலெக்ஷன். நல்ல ஒரு ரிச் லுக் சூப்பரான ஒரு earring collections, grand occasions use பண்ணுற மாதிரி நல்ல ஒவ்வொரு இயரிங்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சவரம் பேட்டர்னில். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெயிட்டாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நல்ல ஒரு வெயிட்லெஸ், ஒரு மீடியம் வெயிட்டில் தான் உங்களுக்கு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஜிஆர்டி லுக்லேயே இருக்கும், ரியல் கோல்டு டச்லேயே அப்படியே இருக்கும். நல்லா உங்களுக்கு பட்டன் போடும்போது நல்லா ஸ்டிஃபாக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா 550 தாங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் கொடுக்குறோம். ஸ்க்ரூ பேக் தான், ரியல் கோல்டில் வர மாதிரி ஸ்க்ரூ பேக் தான். 550 ரூபா மட்டும்தான் ப்ரைஸோட சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரியல் கோல்டு லுக்கில் இருக்க 1 கிராம் ஃபார்மிங்கில் இருக்க ஒரு பிரேஸ்லெட் தான் பார்த்துட்ருக்கோம்.
பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஹாட் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் பட்டை செயின் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். 150 மட்டும்தான், கேரண்டி ஐட்டம். இந்த மாதிரி பட்டை செயின் வரும். 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே கேரண்டி மோதிரம் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். டிவி மோதிரம், அதில் பெருமாள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 80 ருபீஸ் மட்டும்தான். ஜென்ட்ஸ் வேர் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு பெரிய சைஸ் மோதிரம் 80 ரூபா மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஐம்பொன் மோதிரம்ங்க. பார்க்கும்போதே தெரியுது அன்பாலிஷ்டு மோதிரம். உங்களுக்கு இந்த மாதிரி stone work, ruby stone work கொடுத்துருக்காங்க. 99 வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு 10 பிடி செயின்ங்க. கேரண்டியில் வர ஒரு 10 பிடி செயின், எஸ் மாடல் 10 பிடி செயினில் ஃபாஸ்ட் புக்கிங் ஆகிற ஒரு செயின் கலெக்ஷன். நல்ல ஒரு திருப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். 499 மட்டும்தான் இந்த 10 படி செயின். நம்ம ஒவ்வொரு செயினும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், ஒரு கேரண்டியில் அருணாக்குடி பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பராக ஒரு டாலர் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சரடு யூஸ் பண்ணுவோங்கள்ல, சேம் அதே கொடி மாடலில் வர ஒரு செயின், 8 புடி செயின் இது. இதில் உங்களுக்கு ஃபார்மிங்கில் சிங்கிள் லூப் டாலர் கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நீட் லுக்காக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ்லாம் நீட் லுக்காக இருக்கும். பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750 வரும். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அது வந்து 2 in 1 பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரடு மாதிரி நீங்கள் கொடி மாடல் 8 படி செயின் தான் இது. நீங்கள் சரடு மாதிரியும் போட்டுக்கலாம். நீங்கள் டாலர் ஆட் பண்ணும்போது நீங்கள் கோத்து போட்டுக்கலாம். 750 தான். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கேரண்டியில் ஐம்பொன் தாலி சரடு. இந்த மாதிரி போல்ஸ் வச்ச மாதிரி முகப்பு, நடுவில் வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி ஒயிட் ரூபி பேட்டர்னில் உங்கள் பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பேட்டர்ன், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 499 ரூபா தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க கொடுத்துட்ருக்கோம். ஒரு 8 புடியில் உங்களுக்கு கேரண்டி சரடு, ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு வளையமும் முறுக்கல் ஆட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு 499 மட்டும்தான் கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாலி சரடுங்க. நம்ம சேனலில் எப்பயுமே பார்க்குற தாலி சரடு, கேரண்டி தாலி சரடு. ஒரு 4லேருந்து 5 சவரன், ஒரு மீடியம் சைஸ். நான் எல்லாருமே புக் பண்ணுற ஒரு நார்மல் சைஸ் இது, மீடியம் சைஸு கட்டிங் சரடு தான் உங்களுக்கு. இது 8 புடி உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி செயின் நீங்கள் ரெகுலர் வேர் பண்ணாலே உங்களுக்கு கண்டிப்பாக 1 இயருக்கு மேலேயே வருங்க. ரெகுலர் வேர் பண்ணாலே கேரண்டி சரடு. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. 499 ரூபா மட்டும்தாங்க. பல்க் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து மெலிசா வேணால் தர சரடு கொஞ்சம் மெலிசா கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்கனால அடுத்த கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. இது பாருங்கள், 2லேருந்து 3 சவரம் திக்னஸில் உங்களுக்கு பேட்டர்ன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்ததை விட கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்கும். ஒரு 3 சவரம் வச்சுக்கோங்களேன். கேரண்டி சரடுங்க. இது எல்லாமே கேரண்டி சரடு, கட்டிங் சரடு தான். ஒரு சரடோட விலை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 450 மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 450 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது வந்து ஒரிஜினல் ஐம்பொனில் வர பஞ்சலோக ஓம் மோதிரம்ங்க. அன்பாலிஷ்டு ஐம்பொன்றுங்க. ஓம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிக் சைஸ், அதாவது மீடியம் சைஸ், பிக் சைஸ் சொல்ல முடியாது. ஜென்ஸ் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு மோதிரம். நிறைய பேர் இப்போ முருகர் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்காரு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அன்பாலிஷ்டு ஐம்பொன் ஒரிஜினல் மோதிரம், லைஃப் டைம் மோதிரம்னே சொல்லலாம். 150 ருபீஸ் வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க யாருக்குமே நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். இந்த மோதிரம் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், நல்ல ஒரு கேரண்டி பட்டை செயின்ங்க, 8 புடியில். இந்த பட்டை செயின் நிறைய பேருக்கு பிடிக்குங்க. நல்லாயிருக்கும் லுக் போடுறதுக்கு. அதில் பாருங்கள், நம்ம ஏடி ஸ்டோன்ஸில் உங்களுக்கு டாலர் நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குங்க மாடல். வேல் வச்சுருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா original forming AD stone dollar, real gold லுக்கில் நீங்கள் தங்க செயினில் கூட ஆட் பண்ணிக்கலாம். பார்க்கும்போது இதோட ஃபினிஷிங்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் கிராஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 799 ரூபா மட்டும்தாங்க. 799 மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பட்டை செயின், சூப்பரான ஒரு குவாலிட்டியில் உங்களுக்கு கிடைக்கிது. இது பாருங்கள், ஒரிஜினல் ஐம்பொன் மோதிரம், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ், மீடியம் சைஸ். இது அரும்பு மோதிரம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த மாடல் தெரியாதவங்களே இருக்க மாட்டீங்க. 99 மட்டும்தான். என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அன்பாலிஷ்டு ஐம்பொன் வளையலுங்க. ஃப்ளவர் வித் லீஃப் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன், லைன்ஸ் மாடல், ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். லைஃப் டைம் பேங்கிள் 2.6ங்க. ஒரிஜினல் ஐம்பொன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 350 வரும். 350 ரூபா மட்டும்தான். 2.6 சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.